தமிழக வெற்றி கழகத்திற்கு விசில் சின்னம் வந்து தேர்தல் ஆணையம் சார்பாக ஒதுக்கப்பட்டிருக்கு. பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, 2026 தேர்தலுக்கான விசில் வந்து ஊதப்பட்டு விட்டது, அனைத்து ஆட்சியாளர்களும் தயாராயிட்டாங்க தேர்தல் வேலைகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு பிரவீன் சக்கரவர்த்தி. நீங்க இதை எப்படி
பிரவீன் சக்கரவர்த்தி மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இந்த கூட்டணிக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி உள்ளடி வேலை, இந்த மாமா வேலை பார்க்கக்கூடாது. இன்னைக்கு திமுக இல்லைன்னா எவனுமே கிடையாது இந்தியாவில எதிர்கட்சிகள். நான் ஓப்பனாவே சொல்றேன், காங்கிரசும் கிடையாது தான் நான் சொல்றேன். நான் செல்வ பெருந்தகை அவர்களை மதிக்கிறேன்.
சரிங்க சார். செல்வ பெருந்தகை உட்பட காங்கிரஸ் கட்சி அப்படியே டிவிகே பக்கம் வந்து போயிடுச்சுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
போங்க, எனக்கு என்ன கவலை? நான் அதை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது. சிறப்பான முடிவு எடுப்பாரு, சிறப்பானவர்களை சேர்ப்பாரு, சரியான முறை தொகுதிகள் கொடுக்கப்படும், எல்லாருக்கும் அங்கீகாரம் கொடுக்கப்படும். விருப்பம் இல்லை அப்படின்னா கிளம்பி போயிட்டே இரு, யாரா இருந்தாலும். எங்களுக்கு பாஜக, RSS, பார்ப்பன கும்பல், அதிமுக கொத்தடிமைகளை வீழ்த்த வேண்டும், மோடி அமித்ஷாவை வீழ்த்த வேண்டும் என்று உறுதியா இருக்கோம் நாங்க.
விஜய் அவர்களை நீங்க கண்காணிச்சிட்டு இருக்கிறதா உங்களுடைய வேலையா?
ஏன்னா விஜய் ஒரு ஜாதி வெறியன். விஜய் அண்ணா சிஎம் வாங்கண்ணா வாங்கண்ணா, நம்மெல்லாம் வந்து தமிழ்நாட்டை வந்து வளர்ச்சி பாதையில கொண்டு போங்கண்ணான்னு மக்கள் முடிவு உறுதியா தான் இருக்கிறாங்க.
நீங்க அதாவது நீ என்ன உறுதியா இருக்காங்க?
நீங்க பாருங்க மேடம், 200க்கும் மேற்பட்ட தொகுதியில் திமுக ஜெயிக்கும். இதான் ரிசல்ட் நான் சொல்லிட்டேன். திரும்ப திரும்ப வாயை கலராதீங்க.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது வழக்கறிஞர் கேஸ்ட்ரோ அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். தமிழக வெற்றி கழகத்திற்கு விசில் சின்னம் வந்து தேர்தல் ஆணையம் சார்பாக ஒதுக்கப்பட்டிருக்கு. பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, 2026 தேர்தலுக்கான விசில் வந்து ஊதப்பட்டு விட்டது, அனைத்து ஆட்சியாளர்களும் தயாராயிட்டாங்க தேர்தல் வேலைகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு பிரவீன் சக்கரவர்த்தி. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாடு மக்கள் வந்து விஜய்க்கு, தவெகவுக்கு, ஏன்னா இந்த மாதிரி வந்து கைக்கூலிகள், காங்கிரஸ்குள்ளே சில கைக்கூலிகள் இருக்காங்க, பாஜக RSS கைக்கூலிகள், பார்ப்பன கைக்கூலிகள் இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே தமிழ்நாடு மக்கள் வந்து சங்கூத போறாங்க. இப்பதான் நடக்க போகுது. இந்த மாதிரி ட்விட்டெல்லாம் அதிக பிரசங்கத்தனமா, இந்த கீழ்த்தரமா இந்த மாதிரி ட்விட்லாம் போட்டா மொத்தமா வந்து இவங்க இந்த மாதிரி ஆட்களுக்கு தமிழ்நாடு மக்கள் சங்கு உத போறதா உறுதி. ஆனால் நான் அப்படிதான் பாக்குறேன். விஜய், தவெக, பார்ப்பன கைக்கூலிகள், RSS, பாஜக, அதிமுக கொத்தடிமை கூட்டணி, NDA கூட்டணி, அந்த சூத்திரங்கள்லாம் சேர்ந்திருக்கானுங்களே, இது எல்லா கூட்டணி, இவர்கள் அனைவருக்குமே தமிழக மக்கள் சங்கு ஊதுவார்கள். அதான் தேர்தல் முடிவு அமையப்போகுது. இப்போ இந்த பிரவீன் சக்கரவர்த்திலாம் வந்து தயவு செய்து காங்கிரஸ் தலைமை மத்திய தலைமை, மாநில தலைமை சரியா தான் இருக்கு, செல்வ பெருந்தகை சரியா தான் இருக்காரு. மத்திய தலைமை சோனியா காந்தி அவர்கள், ராகுல் காந்தி அவர்கள், பிரியங்கா காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே காங்கிரஸ் தலைவர் அவர்கள் பிரவீன் சக்கரவர்த்தி மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இந்த கூட்டணிக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி உள்ளடி வேலை, இந்த மாமா வேலை பார்க்கக்கூடாது. சொல்ல புரியுதா உங்களுக்கு? இந்த பிரவீன் சக்கரவர்த்தி வந்து அது அவர் வந்து பார்ப்பன கைக்கூலி, அவர் ஒரு பிராமண சமூகத்தை சேர்ந்தவர். அவர் வந்து இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா RSS பாஜக கைக்கூலி. இப்போ அவர் மேல அமெரிக்காலாம் பல வழக்கு இருக்கு அந்த நபர் மேல. அந்த நபர் சரியான நபர் கிடையாது. ஏன்னா அந்த நபர் வந்து RSS பாஜகவுக்கு காங்கிரஸ்குள்ளே இருந்துட்டு வேலை பார்க்குற நபர். ஒழுங்கு மரியாதையா செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்லணும், மத்திய தலைமைக்கு சொல்லணும். சொல்லி பிரவீன் சக்கரவர்த்திய கேளுங்க, பிரவீன் சக்கரவர்த்திய காங்கிரஸ் விட்டு நீக்கணும்.
சார், ராகுல் காந்தி அவர்களே விஜய் அவர்களுக்கு சப்போர்ட் பண்றாரு.
புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி ஆட்கள் தேவையில்லை காங்கிரஸ்க்கு. அதான் என்னுடைய கருத்து.
சரிங்க சார், ஒருவேளை காங்கிரஸ் விஜய் அவர்களோட கூட்டணி வச்சுட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க? திமுகவுடைய நிலைமை என்னவா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க
காங்கிரஸ் போனா திமுக என்ன பிரச்சனை? நாங்க காங்கிரஸ்க்கு இடம் கொடுத்து வச்சிருக்கிறோம், எம்எல்ஏ எம்பி.
சார்? மத்தியில இருக்கக்கூடிய மிகப்பெரிய கட்சி சார்.
என்ன மத்தியில தேஞ்சு கட்டரும்பு ஆயிடுச்சுங்க, கட்டரும்பு தெரிஞ்சது மாதிரி ஆயிடுச்சுங்க அந்த கட்சி.
அப்போ நீங்களே ஒத்துக்கிறீங்க திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய காங்கிரஸ்.
புரியுதா? ஆமா ஆமா, திமுக தான் காங்கிரஸ் வாழுது, திமுக தான் காங்கிரஸ் வாழுது, மறந்துடாதீங்க. மத்தியில திமுக வந்து பேக்கப் பண்ணலைன்னா காங்கிரஸ் மரியாதையே கிடையாது. காங்கிரஸாலதான் வந்து நாங்க வாழல, திமுக தான் காங்கிரஸ் வாழ்ந்துகிட்டு இருக்கு. ஏன்னா என்னைய கேட்டா ஆமா ஆமா பார்க்கணும், கண்டிப்பா பார்க்கணும், ராகுல் காந்தி பார்க்கணும்.
கண்டிப்பா இந்த பதிவு வந்து ராகுல் காந்தி அவர்களுக்கும் கொண்டு போய் சேரணும்.
திமுக தான் காங்கிரஸ் இருக்கு, மறந்துடாதீங்க அதை நீங்க. இன்னைக்கு நாங்க தான் எவ்வளவு எம்எல்ஏக்கள் எம்பி கொடுத்து வச்சிருக்கோம், 40 எம்பி பேக்கப் பண்றவங்கள எங்க பார்லிமெண்ட்ல. இன்னைக்கு திமுக இல்லைன்னா எவனுமே கிடையாது இந்தியாவில எதிர்கட்சிகள். நான் ஓப்பனாவே சொல்றேன், காங்கிரஸும் கிடையாது தான் நான் சொல்றேன். திமுக தான் இந்தியாவின் உண்மையான எதிர்கட்சி. இன்னைக்கு பலமா இந்தியாவில ஒரு அசுர பலத்தோடு இருக்கக்கூடிய எதிர்கட்சி திமுக மட்டும்தான். திமுகவால் தான் காங்கிரஸ். புரியுதா? அப்படிதான் நான் பேசுவேன். காங்கிரஸ் தலைமை பத்தி கவலை கிடையாது, என்ன நினைச்சு போட்டோம். தயவு செய்து ராகுல் காந்தி, பிரியங்கா, சோனியா காந்தி அவர்கள் நடவடிக்கை எடுக்கணும் பிரவீன் சக்கரவர்த்தி மேல. அடுத்து இங்க திருச்சி வேலுச்சாமி ஒருத்தர் பேசிட்டு இருக்காரு தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு. இந்த மாதிரி நபர்கள் கூட்டணியை உடைப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள். கூட்டணி உடையாது. செல்வ பெருந்தகை தரமா இருக்காரு, ஸ்ட்ராங்கா இருக்காரு. நான் செல்வ பெருந்தகை அவர்களை மதிக்கிறேன்.
சரிங்க சார், செல்வ பெருந்தகை உட்பட காங்கிரஸ் கட்சி அப்படியே டிவிகே பக்கம் வந்து போயிடுச்சுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க
போங்க, சூசைட் பண்ணி சாங்க, எனக்கு என்ன கவலை? தவெக சாக போறான், 2026ஓட புதைச்சு மண்ணள்ளி மூட போறோம். நீயும் போய் சாகுற, என்ன சனிக்கிழமை போன தனியா போவாங்க, கோழியை கட்டி விடுவாங்க பாடையில. நீயும் போ, செத்து போ, எனக்கு என்ன தான் அது. ஏங்க காங்கிரஸ் வந்து தாவேக்காவோட போனா சூசைட் தான் அது. திமுக தான் உனக்கு ஒரு வாழ்க்கை எதிர்காலம் இருக்கும். நீ அவங்க கூட போனா போ.
சார்? ஏன்னா இப்பவே வந்து திமுக வந்து தொகுதி பங்கீடு தொடர்பாக பல்வேறு முரண்கள் வந்து திமுக கூட்டணிக்குள்ள இருக்கிறது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே ஒரு அறிந்த உண்மை. அப்படின்றப்போ இந்த மாதிரியான கட்சிகள் வெளியேறும் போது அது திமுக பலவீனம் தானே?
இன்னைக்கு வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க, கூட்டணி, சீட் ஷேரிங்கு, தொகுதி பங்கீடு இதெல்லாம் முதலமைச்சர் பார்த்துக்குவார். புரியுதா உங்களுக்கு? அதை பத்தி நம்ம கவலை இல்லை. இந்த துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் அதை பார்த்துக்குவாங்க. திமுக தலைவரா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அதை பார்த்துக்குவார். நான் அதை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது. சிறப்பான முடிவு எடுப்பாரு, சிறப்பானவர்களை சேர்ப்பாரு, சரியான முறை தொகுதிகள் கொடுக்கப்படும், எல்லாருக்கும் அங்கீகாரம் கொடுக்கப்படும். விருப்பம் இல்லை அப்படின்னா கிளம்பி போயிட்டே இரு, யாரா இருந்தாலும். எங்களுக்கு பாஜக, RSS, பார்ப்பன கும்பல், அதிமுக கொத்தடிமைகளை வீழ்த்த வேண்டும், மோடி அமித்ஷாவை வீழ்த்த வேண்டும் என்று உறுதியா இருக்கோம் நாங்க. முதலமைச்சர் எடுப்பதுதான் இறுதி முடிவு. அதுக்கு கட்டுப்பட்டா மக்கள் முடிவு உறுதியா தான் இருக்கிறாங்க.
மக்கள் உறுதியா இருக்கணும்ல சார், மக்கள் என்ன உறுதியா
நீங்க பாருங்க மேடம், 200க்கும் மேற்பட்ட தொகுதியில் திமுக ஜெயிக்கும். இதான் ரிசல்ட் நான் சொல்லிட்டேன். திரும்ப திரும்ப வாயை கலராதீங்க.
இல்ல, சிறுபான்மையினர் ஓட்டு வந்து அப்படியே வந்து தவெகவுக்கு போயிரும்னு திமுக வந்து பீதியில இருக்கிறதா நம்ம எல்லாம் கேள்விப்படுறோம். நீங்க உங்களுக்கு தெரியலையா
கிறிஸ்தவர்கள் இந்தியா முழுக்க தாக்கப்படுறாங்க. டிசம்பர் 25, 2025 அன்று கிறிஸ்தவர்கள் இந்தியா முழுக்க தாக்கப்படுறாங்க. விஜய் வாயை திறந்தாரா? சிஏல விஜய் நிலைப்பாடு என்ன? பாபர் மசூதி இந்திய விஜயோட நிலைப்பாடு என்ன? ஆணவ படுகொலை விஜய் நிலைப்பாடு என்ன? இஸ்லாமியர்களுக்கு தான் தாக்கல் நடக்குது, விஜய் நிலைப்பாடு என்ன? மாட்டுக்கறி வச்சிருக்கேன்னு அடிச்சு கொல்றான், விஜய் நிலைப்பாடு என்ன? விஜய் வந்து தவெக வந்து சிறுபான்மையினோட பாதுகாப்பாருன்னா திமுக தான் சிறுபான்மையினோட பாதுகாப்பு. முஸ்லிம்ஸ் கிறிஸ்டியன்ஸ்க்கு பாதுகாப்பு திமுக மட்டும்தான், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மட்டும்தான். இந்த கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் சில கைக்கூலி இருக்கானுங்க நாய்ங்க, அவனுங்க உட்கார்ந்து பேசிட்டு இருக்கானுங்க பாஜக RSS ஃபேவரவா. புரியுதா உங்களுக்கு? இஸ்லாமியர்கள் உண்மையான இஸ்லாமிய உண்மையான கிறிஸ்தவன் திமுக தான் ஆதரிப்பான், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் ஆதரிப்பான். போலி இஸ்லாமியன் போலி கிறிஸ்தவன் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை திமுகவை ஆதரிக்க மாட்டான். புரியுதா உங்களுக்கு? இன்னைக்கு வந்து இஸ்லாமியர்கள் ஜாவிருல்லா சொல்றாரு, எத்தனையோ தலைவர்கள் இஸ்லாமிய சமூக தலைவர்கள் இன்னைக்கு திமுக பக்கம் நிக்கிறாங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கரங்களை பலப்படுத்துகிறார்கள், பாராட்டணும். கிறிஸ்தவ சமூக தலைவர்கள், கிறிஸ்தவ அமைப்புகள், கிறிஸ்தவ பாதிரியார்கள் திமுக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் பாராட்டுறாங்க. அவருக்கு கரத்தை பலப்படுத்த முயற்சி செய்யறாங்க, கூட நிக்கிறாங்க திமுகவோட முதலமைச்சர் மு க ஸ்டாலினோட இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள். விஜய் வந்து நீ பாஜக RSS கைக்கூலி, பார்ப்பன கைக்கூலி, நீ வந்து சிறுபான்மை பாதுகாப்பு கிடையாது. முதல்ல ஜோசப்ன்ற பேர் நீ எடுத்துரு, நீ வச்சுக்காத உன் பேரோட, கேவலமா இருக்கு, எனக்கு அசிங்கமா இருக்கு.
சார்? சரி, ஓகே. இந்த இத இன்னொரு புறம் வந்து பெண்கள் அதிக அளவு விஜய் அவர்களுக்கு வாக்கு செலுத்த முன்வராங்களே சார், இது எப்படி சொல்றது?
எங்க பெண்கள் சில சில பெண்கள் வந்து இந்த தவெக கட்சியில இருந்து ஆபாசமா விஜய் பத்தி பேசிக்கிட்டு கேவலமா நடந்துட்டு இருக்குதுங்க. இந்த தவெக அனில் குஞ்சு பெண்கள், புரியுதா? அதுங்களை நான் வந்து பெண்களாவே கன்சிடர் பண்றது இல்லை என்னைய பொறுத்தவரை. ஏன்னு கேளுங்க, உண்மையிலே வந்து தமிழ் சமூகத்துல பெரும்பான்மை பெண்கள் தந்தை பெரியாரை ஆதரிக்கிறார்கள், திராவிட கருத்தியலை ஆதரிக்கிறார்கள், திமுகவை ஆதரிக்கிறார்கள், முதலமைச்சர் மு க ஸ்டாலினை ஆதரிக்கிறார்கள். இதான் உண்மை. துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆதரிக்கிறாங்க தமிழ்நாட்டு பெண்கள். விஜய் எல்லாம் வந்து இந்த தெருல என்ன சொல்றதுன்னா வந்து அனில் குஞ்சுகள் இருக்காங்க பாருங்க, இந்த அந்த பொறுக்கித்தனம் பண்ணிட்டு இருக்கிற அனில் குஞ்சுகள், திரை கவர்ச்சியில இருக்கக்கூடியவங்க, சினிமா பைத்தியங்கள்லாம் உட்காந்து ஆதரிச்சுக்கிட்டு இருக்கு விஜய. அண்ணா சிஎம் வாங்கண்ணா வாங்கண்ணா, நம்மளாம் வந்து தமிழ்நாட்டை வந்து வளர்ச்சி பாதையில கொண்டு போங்கண்ணான்னு இருக்கு. அதுங்களை தயவுசெய்து நீங்க சீரியஸா கன்சல்ட் பண்ணாதீங்க. அது வந்து அனில் குஞ்சுகள், திரை கவர்ச்சி இருக்கக்கூடிய அனில் குஞ்சுகள், விசிலடிச்சான் குஞ்சு, புரியுதா? அதை பத்தி நான் கவலைப்படுறது கிடையாது. என்ன கருத்தியல் தத்துவம் ஒண்ணுமே கிடையாது தவெக கட்சிக்காரனுக்கும் தாவேகாக்கும் விஜய்க்கும், புரியுதா உங்களுக்கு? அவங்களுக்கு செயலும் கிடையாது, போராட்டமும் பண்றது இல்ல, மக்கள் பக்கம் நிக்கிறது கிடையாது, மக்கள் பிரச்சனையே பேசுறது கிடையாது. நீங்க என்னமோ சொல்றீங்க சிறுபான்மை பாதுகாவலர் விஜய்ன்ற மாதிரி பேசுறீங்க. ஏன்டா நீ அறிக்கை விடல? ஏன்டா கடன் தெரிவிக்கல? கிறிஸ்தவர்கள் அட்டாக் நடக்கிறப்ப முஸ்லிம்ஸ் பத்தி ஏன்டா பேச மாட்டேற? கவின் ஆணவ படுகொலை ஏனா இல்ல பிற்படுத்தப்பட்ட சமூகம் தானே கொலை பண்ணிச்சவன, பட்டியல் சமூக இளைஞன். அந்த இளைஞன் பாவம் காதல் பண்ணா, காதலுக்கு எங்க ஜாதி மதம் இனம்? ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகம் போனா காதல் பண்ணிட்டான், அவன் விருப்பம் கல்யாணம் பண்ணி வாழ்ந்துட்டு போறான். உங்களுக்கு என்னடா பிரச்சனை?
சொல்ல கேளுங்க, சொல்ல கேளுங்க. பல லட்சம் சம்பாரிச்ச அந்த பையன், நல்லா படிச்ச பையன், கொலை பண்ணிட்டான் போய். பிற்படுத்தப்பட்ட சமூகம் சேர்ந்த இளைஞன் சுர்ஜித் கொலை பண்ணிட்டான் தூத்துக்குடியில, திருநெல்வேலி தூத்துக்குடியில. அதுக்கு விஜய் அறிக்கை விட்டானா? நீ துரோகிடா, தமிழ்ல துரோகிடா நீ. ஆணவ படுகொலை பட்டியல் சமூக இளைஞன் செத்து போனா நீ அறிக்கை விட மாட்டியா? நீ அவ்வளவு பெரிய அப்பாட்டாக்கிற நீ?
சார், விஜய் உங்களை விஜய் அவர்களை நீங்க கண்காணிச்சிட்டு இருக்கிறதா உங்களுடைய வேலையா
ஏன்னா விஜய் ஒரு ஜாதி வெறியன், விஜய் ஒரு மத வெறியன், விஜய் வந்து ஒரு RSS பாஜக பார்ப்பன அடி கைக்கூலி அடி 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 அடியாள். புரியுதா உங்களுக்கு? விஜயை வந்து நீங்க தயவு செய்து வந்து, நான்லாம் விஜய் வந்து மனிதனா கூட மதிக்கிறது கிடையாது இப்ப சமீப காலங்களா. ஏன்னா நீ கிறிஸ்தவனும் கிடையாது, முஸ்லீமும் கிடையாது, இந்துவும் கிடையாது, நீ மனுஷனே கிடையாது என்னைய பொறுத்தவரை விஜய். ஏன்னா நீ RSS பாஜக கைக்கூலியா மாறிட்டல, பாஜக பி டீமா போயிட்டல, உனக்கு மரியாதையே கிடையாது இனிமேல். உன்னைய வீழ்த்துவதான் என்னுடைய முதல் வேலை, எங்களுடைய முதல் வேலை, திமுகவோட முதல் வேலை. ஏன்னா எதிரியை மன்னிச்சிடலாம், ஓப்பனா சொல்றான், நான் பார்ப்பனன், நான் பிராமணன், ஆமா ஜாதி வெறி மதவெறி இந்து மதவெறி தான் RSS பாஜக, நாங்க உங்களுக்கு எதிரிடா, வாங்கடா மோதி பார்ப்போம்னு எதிரி கூப்பிடுறாங்களே, அவனை நாங்க நேருக்கு நேரா தில்லா மோதுறோம். நீ வந்து துரோகி, எதிரிக்கு வந்து மன்னிப்பு அதுவும் கொடுக்க மாட்டோம். பாஜக அரசுலாம் மன்னிப்பே கிடையாது, பார்ப்பனர்களுக்கு மன்னிப்பு கிடையாது. துரோகி என்னைக்குமே மன்னிக்க கூடாது மேடம். துரோகியை வீழ்த்த வேண்டும், கொடூரமான முறையில் வீழ்த்த வேண்டும், மோசமான முடிவை துரோகிக்கு ஏற்படுத்த வேண்டும். அதில் நாங்க உறுதியா இருக்கோம்.
சார்? மக்கள் வந்து விஜய் அவர்களோட உறுதுணையா இருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க?
மக்கள் எங்க விஜயோட உறுதுணையா இருக்காங்க? என்ன இந்த படத்தை போய் பார்ப்பாங்க தியேட்டர்ல 200 ரூபா கொடுத்து படத்தை போய் பார்ப்பாங்க.
2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பின்புதான் சார் உங்களுக்கு தெரியும்.
அதுக்கு இந்த பிளாக்ல அந்த நாய் விக்குது டிக்கெட்டை. இது பிளாக்ல வித்து தான் அவ்வளவு கோடி சம்பாரிச்சது. 250 கோடிக்கு ஒருத்தே கிடையாது. முதல்ல சிவாஜி கணேசன், இந்தியால பெரிய பெரிய ஸ்டார்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. ரஜினிகாந்த், கமல்ஹாசன்லாம் விட இவன் பெரிய ஆளா? அமிதாப் பச்சன் விட, ஷாருக் கான் விட, நான் கேட்கிறேன், அமீர் கானோட பெரிய ஆளா அவன்? சல்மான் கானோட பெரிய ஆளா அவன்? நான் கேட்கிறேன், எங்க அக்கா நயன்தாராவோட பெரிய ஆளா? இன்னைக்கு உண்மையிலே சொல்றேங்க, நயன்தாரா அக்கா களத்துக்கு வந்திருந்தாங்கன்னா, நயன்தாரா ரசிகன் நானு, எங்க அக்கா களத்துக்கு வந்திருந்தாங்கன்னா, சினிமா களத்துல இருந்து அரசியலுக்கு வந்திருந்தாங்கன்னா நயன்தாரா அக்கா, நான் சொல்றேன் எழுதி வச்சுக்கோங்க, சென்னை சிட்டில சொல்ல புரியுது உங்களுக்கு, எக்ஸ்பிரஸ் அவென்யூ முன்னாடி ஒரு கூட்டம் நடத்துறோம்னு வச்சுக்கோங்க, நம்ம ராயப்பேட்டையில 1 கோடி பேர் தரலுவாங்க நயன்தாரா அக்காக்கு. நயன்தாரா அக்கா அரசியலுக்கு வந்தாங்கன்னா 1 கோடி பேர் பாக்குறது தரலுவாங்க தமிழ்நாட்டு இளைஞர்கள், மாணவர்கள், பெண்கள் எல்லாருமே. நயன்தாராவோட நீ பெரிய அப்போட்டாக்குற நீ. எங்க அக்கா நயன்தாராவே சாதாரணமா தான் சென்னை ஏர்போர்ட்டுக்கு போறாங்க, வெளியூருக்கு போறாங்க, நம்ம கூட போனா பார்க்க முடியுது, பேசிட்டு போறோம், செல்ஃபி எல்லாம் எடுக்கிறோம், போய் அன்பா பேசுவாங்க, கேர் பண்ணி போய் நல்லா நல்லா ஹெல்த்தை பார்த்து கூட தொழில பாடுறான்னு நல்லா பேசுவாங்க நயன்தாராக்கா. நீ நயன்தாரா கூட பெரிய அப்பாட்டக்கறா? பல கோடி பங்களா, பல கோடி வீடு, பல கோடி காரு, இப்படி பிளைட்ல தான் ஏறுவார், பிளைட்ல தான் இறங்குவார், இவர் அப்படிதான் போவார், கிரீன் கார்டு கேட்பார், புரோட்டோகால் கேட்பார், விஐபி கேட்பார், எஸ்கார்ட் கேட்பார், ஒய் பிளஸ் செக்யூரிட்டி கேட்பாரு. எங்க நயன்தாராவே சாதாரண போயிட்டு இருக்குது. தல அஜித்தை பாருங்கடா, துபாயில என்ன பண்றாரு, ரேஸ் கார் என்ன பண்ணாரு, ரசிகன் கத்திட்டு இருக்கிறான், கை நீட்டி இப்படின்னாரு, அமைதியாயிட்டான். அவ்வளவு டீசெண்டா வச்சிருக்காரு. இப்ப எங்க அக்கா நயன்தாராவும் விக்னேஸ்வரும் போய் அஜித்தை பார்த்தாங்க, தலையை போய் பார்த்தாங்க துபாயில. டீசெண்டா நிக்கிறாங்க, சுத்தி ரசிகன் நிக்கிறான், ஆம்பா டீசெண்டா ஒழுக்கமா இருக்கான். ஓ ரசிகன் அனில் குஞ்சு கரண்ட் மரத்துல ஏறுறான், கம்பியில ஏறுறான், கார் டயருக்குள்ள போறான், செப்டி டேங்குள்ள இருந்து வர்றான், மரத்து மேல போய் நிக்கிறான்.
பொம்பளை ட்ரெஸ்ஸை கழட்டி போட்டு வாங்க மாமான்றாளுங்க விஜய. ஓப்பனாக சொல்றேங்க, ஆபாசமா இருக்குங்க பண்றது. அவ்வளவு கீழ்த்தரமா நடந்துக்கிறாங்க விஜய் ஃபேன்ஸ். யூடியூப்ல சோசியல் மீடியால வெர்ச்சுவல் வாரியன்ற பேர்ல கெட்ட கெட்ட வார்த்தையா பேசுறது. டேய், நாங்க உங்களை எதிர்த்து பேசணும்னா எங்களை பேசுங்கடா. என் பொண்டாட்டி, என் பிள்ளை, என் சொந்தம் பந்தம், என் அக்கா தங்கச்சி அம்மால என்ன பேசுறீங்க? எங்களுக்கும் பேச தெரியும், மறந்துடக்கூடாது. இப்ப நயன்தாரா ஃபேன்ஸ் எவ்வளவு ஒழுக்கமா டீசெண்டா இருக்கும் நாங்க.
இல்ல சார், இப்போ ஓகே, இதற்கு முன்பு வந்து விஜய் அவர்கள் கூட்டத்துல வந்து கொள்கை எதிரி, அரசியல் எதிரி அப்படின்னு கேட்கிறப்போ மக்கள் மத்தியில இருந்து தான் குரல் வந்தது. அதை நீங்க கவனிக்கணும். மக்கள் மத்தியில இருந்து தான் விஜய் அவர்கள் அந்த இடத்துல கொள்கை எதிரி யாரு, அரசியல் எதிரி யாருன்னு சொல்லவே இல்லை. மக்கள் சொன்னாங்க, மக்கள் அங்க இருந்த மக்கள் சொன்னாங்க, அங்க இருந்த அத்தனாயிரம் மக்களும் சொன்னாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க
மேடம்? நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, விஜய் வந்து கொள்கை எதிரின்னு வாரு, அரசியல் எதிரின்னு வாரு, கொள்கை எதிரி பத்தி பேசவே மாட்டாரு.
சார்? இல்ல சார், நீங்க இந்த இந்த அதாவது நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க, நீங்க அதுக்கப்புறம் சொல்லுங்க.
என்ன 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 என்னது என்னது
இது வந்து மக்கள் சொல்றாங்களே, அப்போ மக்களுடைய நிலை புரியுதுல?
மேடம்? தமிழ்நாடு முழுக்க ஒரு 5 லட்சம் சைக்கோ ஜாம்பி பைத்தியக்கார கும்பல், சைக்கோ சீரியல் கில்லர் படம் பார்த்திருக்கீங்களா? இங்கிலீஷ் படம். அவர் ஒரு சைக்கோ மாதிரி தெரிவாங்க, முடியல ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு ஒரு சைக்கோ மாதிரி தெரிவாங்க. ஒரு இங்கிலீஷ்காரங்க ஒரு 10-50 பேர் சுத்திட்டு இருப்பாங்க. ஜாம்பி படம் பார்த்திருப்பீங்கல்ல, ஒரு 100 பேர் திடீர்னு காட்டுக்குள்ள இருந்து வருவாங்க, எல்லாத்தையும் கடிச்சு போட்டு போயிருவாங்க. அந்த மாதிரி ஒரு கூட்டம் தான் அந்த 5 லட்சம் பேர் தமிழ்நாடு முழுக்க இருக்கான். விஜய் கட்சியில தாவேக்கால அனில் குஞ்சுகளா இருக்காங்க. இவங்க ஃபுல்லா ஒரு சைக்கோ கும்பல், ஜாம்பி கும்பல், பேய் கும்பல் மாதிரி, அந்த அமானுஷ்ய கும்பல் மாதிரி இவங்க எல்லாம் எங்கிட்ட கிட்ட உட்காந்து ஏதாவது கத்திட்டு கிடப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? விஜய் வந்து ஏதாவது மாநாடு போட்டு அந்த இடத்துல ஃபுல்லா அந்த கும்பல் கூடுவாங்க. புரியுதா உங்களுக்கு? அதுக்கடுத்து கலைஞ்சு போயிருவாங்க. இவங்க எல்லாம் தொகுதிக்கு ஒரு 200 பேர் இருக்கான். எல்லா தொகுதிக்கும் ஒரு 200 பேர் இருக்கான். மினி மேக்ஸிமம் 1000 பேர் கூட வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க ஃபுல்லா அந்த 1000 பேர் இருந்தா அந்த தொகுதியில ஓட்டு போடுவேன். விஜய்க்கு ஒரு 5 to 6% ஓட்டு வரும். இவங்க பேசுறதுனா ஒரு சீரியஸான மேட்டரா மேடம்? இவங்களுக்கு அண்ணாவை தெரியாது, பெரியார தெரியாது, கொள்கையை தெரியாது, கோட்பாடு தெரியாது, ஒரு தெரியாது. ஏன்னா இவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அரசியல்ல ஆனாவனா கூட தெரியாது இந்த வெண்ணைகளுக்கு.
சரிங்க சார், இந்த விஜய் அவர்களுக்கு இப்ப விசில் சின்னம் ஒதுக்கியிருக்காங்க.
ஆமா,
இது மக்கள் மத்தியில ஈஸியா மக்களுக்கு நினைவுல இருக்கக்கூடிய ஒரு சின்னமா இந்த விசில் சின்னம் வந்து இப்ப அமைஞ்சிருக்கு. இது எந்த அளவுக்கு அவருக்கு கை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க? அதாவது அரசியல் ரீதியா பேசுங்க, உங்களுடைய வன்மம்லாம் அது இன்னொரு பக்கம் இருக்கட்டும், நீங்க அதை பேசாதீங்க, அந்த மாதிரியான விஷயங்கள் இப்ப வேண்டாம். ஒரு சாதாரண ஒரு அடிப்படை மனிதனா நீங்க பேசுங்க சார்.
நான் அடிப்படை மனிதனா பேசினா காரி தான் துப்புவேன். ஏன்னு கேளுங்களேன், இந்த விசில் சின்னமே விசில் போடணும்னு ஒரு பாட்டு இருக்குது. அந்த பாட்டு ஒன்று இருக்குதுல்ல, அதை வச்சு பிளான் பண்ணி தான் அவங்க இந்த விசில கேட்டிருக்காங்க, இந்த பாட்டை வச்சு ட்ரெண்ட் பண்ணி விட்டுலாம்னு. என்ன ட்ரெண்ட் பண்ணாலும் இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ வந்து வெளிநாடுகள்ல எல்லாம் வந்து பல அரசியல் கட்சிகள் புதுசாக தொடங்குறாங்க. அவங்க நினைச்சா வந்து என்ன பண்ணலாம்னா வந்து எதை வேணாலும் சின்னமா வாங்கலாம். எதை வேணாலும் நீங்க புரிஞ்சுக்கோங்க, டபுள் மீனிங் கூட நான் சொல்றேன்னு புரிஞ்சுக்கோங்க. எதை வேணாலும் சின்னமா வாங்கி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம். சின்னத்தை மக்கள் பார்க்க மாட்டான். கருத்தியல், கொள்கை, கோட்பாடு, தத்துவம், செயல், மக்களோட நீ எப்படி நிக்கிற, நீ எப்படிப்பட்ட தலைவன், எப்படி பேசுற, தக்கூரியா, அறிவானவனா, அறிஞனா இல்ல முட்டாளான்னு தான் பார்ப்பான். புரியுதா உங்களுக்கு? இந்த விசில அடிச்சோன்னு அப்படியே வந்துருவான் அவன். அவ்வளவு பெரிய ஆளா அவன். தேட்டர்ல உனக்கு விசில் அடிக்கிறான், டிக்கெட் வாங்குறான், நீ பல கோடி சம்பாதிச்சிட்ட, நீ கூத்தாடி.
சார், அந்த நீங்க வெளிநாடுன்னு சொல்றதெல்லாம் முதலாளித்துவம் நாடுகள், அதை நீங்க பேச வேண்டாம். நம்ம நாட்டுக்குள்ள இருக்கிறத.
நம்ம நாட்டுக்குள்ளே தான் மேடம் சொல்றேன், இந்த விசில் ஒரு மாற்றம் ஏற்படுத்த போறது கிடையாது. நீங்க பாட்டுக்கு என்னன்னா விசில் பர்ச்சேஸ் நிறைய ஆகும். விசில் விற்கிறான் இல்ல, பண்ணி விற்கிறான், திருவிழா விற்பான் இல்ல, அவையில கொஞ்சம் வியாபாரம் அதிகமாகும். ஏன்னா அந்த விசில வாங்கி வாங்கி நீ அடிச்சு கிடப்பாங்க. இப்ப எனக்கு என்ன பிரச்சனைனா, அந்த விசில் கொடுத்தது இப்ப எனக்கு தலைவலியா இருக்க போகுது. டெய்லி எங்க ஏரியால உட்காந்து விசில போட்டு அடிக்க போறாங்க, நைட்டு ஃபுல்லா கத்த போறாங்க விசில அடிச்சுக்கிட்டு. அதான் இப்ப பிரச்சனை இப்ப நமக்கு. இவங்க வந்து விசில கொடுத்தோன்னே இப்ப பாருங்க, ரோட்ல ஃபுல்லா விசில் அடிச்சு செத்து போயிடுவாங்க தவெக அனில் குஞ்சு. இப்ப அதான் நடக்க போகுது. இப்ப விசில் அடிச்சு நாய்ஸ் பொல்யூஷன் கிரியேட் பண்ணிடுவாங்க. புரியுதா உங்களுக்கு? இதுதான் நடக்க போகுது. இப்ப இந்த விசில்னால எந்த மாற்றம் ஏற்படுத்த போறது கிடையாது. நீ வார்டன்னாலே அடிப்போன்னு வாங்கல, வடிவேல் காமல்ல வார்டன் கெட்டப் போட்டாலே அடிச்சிருவோம் அப்படின்ற மாதிரிதான் விஜயையும் தவெகவையும் அனில் குஞ்சுகளையும் பாஜக RSS AIADMK கொத்தடிமைகள் எடப்பாடி பழனிசாமி மோடி அமித்ஷாவை தமிழ்நாட்டு மக்கள் வச்சிருக்காங்க. வார்டன் கெட்டப்பு எப்படி போட்டாலும் சரி, நீ யூனிஃபார்ம் கலரை மாத்தினாலும் சரி, எப்படின்னா விஜய் எல்லாம் எப்படி பண்றா மேடம், கைப்புள்ள வடிவேல் மாதிரி. எப்படின்னா எல்லாம் ஏத்தி விட்டு தூக்கிட்டு கொண்டு வந்துருவாங்க களத்துக்கு, தென்னந்தோப்புக்குள்ள கொண்டு வந்துருவாங்க. வச்சு அடி அடி அடிச்சு கைப்பிள்ளைய வண்டியில ஏத்தி அமுச்சு விட்டுருவாங்க. அதுதான் விஜய். அது திரும்ப ஏத்தி விடுவாங்க விஜய. அடி வாங்கின கைப்பிள்ளைக்கே எப்படின்னா அடிச்சவன் உயிரோட இருப்பான்ற மாதிரி ஏத்தி விடுவாங்க. விஜய் வந்து பாடி சோடா மாதிரி தான். நீ என்னதான் கெட்டப்ப மாத்தினாலும் நீ கொண்டைய மறைக்க மறந்துடுற. புரியுதா உங்களுக்கு? விஜயே வந்து பாடி சோடா தான். என்ன கெட்டப் நீ மாத்தினாலும் பாஜக RSS கொண்ட தெரியுது அப்படியே. அல்ல விஜய் எப்படினாலும் மக்கள் முடிச்சு கட்டிடுவாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, தமிழ்நாடு மக்கள் விவரமானவங்க, ரொம்ப டேஞ்சரஸ் தமிழ்நாடு மக்கள். ஓப்பனாவே நான் சொல்றேன், அங்கிட்டு இங்கிட்டு சுத்தி ஆட்டம் போட்டாலும் அலும்பல் சலும்பல் பண்ணாலும் பாஜக RSS வாயையும் உடைச்சிருவாங்க. பாஜக RSSக்கு பிடி இருக்கவங்க வாயையும் உடைச்சு விட்டுருவாங்க. மொத்தமா உடைச்சு உடைச்சு விடுறது மட்டும் இல்ல, குழி தோண்டி புதைச்சு மண்ணையும் போட்டுருவாங்க தமிழ்நாடு மக்கள். அந்த மாதிரி ரொம்ப டேஞ்சரஸ் மக்கள். அல்ல பாஜக RSS கொத்தடிமை பிடி இருக்கக்கூடிய அதிமுக நான் சொல்லிக்கிறேன், NDA கூட்டணின்னு இப்ப சூத்திரங்க சேர்ந்திருக்காங்க பாருங்க, பிராமண அடிமைங்க இவங்க. விஜய் தவெகவுக்கு நான் சொல்றேன், தமிழ்நாட்டு மக்கள் வாயை உடைச்சு குழி தோண்டி போச்சுருவாங்க. நீங்க அவங்கள குறைச்சி இடப்படாதீங்க தமிழ்நாடு மக்களை. தமிழ்நாடு மக்கள் என்றும் தந்தை பெரியார் கருத்தியல் தான் நிப்பாங்க, அம்பேத்கரிய மார்க்சிய கருத்தியல் தான் நிப்பாங்க, திமுக திராவிட மாடல் உறுதியாக தான் நிப்பாங்க.
கண்டிப்பா சார், பொறுத்திருந்து பார்க்கலாம் தமிழ்நாடு மக்கள் யாரை தேர்ந்தெடுக்காங்க 2026 சட்டமன்ற தேர்தல் அப்படின்ட்டு.
அதான் நடக்க போகுது.
அரசியல் ரீதியா இருக்கக்கூடிய பல்வேறு விவரங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.